ஏன் ஜி tamilnadu தமிழர்கள்னாலே அலர்ஜி? தமிழ்நாட்டிலிருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லையும் கை வைக்க பாக்குறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு. சார், உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார்.
Vijay கொஞ்சம் பார்த்து பேசுங்க ஜி. தமிழக மக்கள்கிட்ட நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். ஏன்னா தமிழக மக்கள் வேறு மாதிரி. உன்ன மாதிரி எத்தனையோ நடிகர்களுக்கெல்லாம் திருவோட கையில் கொடுத்து பிச்சை எடுக்க விட்டுருக்குறாங்க. பார்த்து உங்களுக்கு அந்த நிலைமை வந்துட போகுது. அது இல்லாமல் நீங்கள் யார்கிட்ட மோதுறீங்கன்றதை கொஞ்சம் பார்த்து மோதுங்க. ஐயா, நீங்கள் ஒன்றும் தேர்தலே சந்திக்கலை. ஆனால் சந்தித்த தேர்தல் எல்லாத்துலேயுமே தோல்வியே இல்லாமல் வெற்றி பெற்ற ஒரே தலைவன் இந்தியாவில் பாரத பிரதமர் NarendraModi. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. அவர் முதல் முதல்ல தேர்தலில் நிற்கும் போதே முதலமைச்சரானவர், முத முதல்ல பார்லிமெண்ட்டில் நிற்கும் போதே பிரதமர் ஆனவர். நீ இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கலை. முதல்ல இன்னும் ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட கொடுக்கல. நீ முதல்ல ப்ரெஸ் மீட்டில் கொடு. இன்னும் மண்டபத்தில் தான் பேசிகிட்டு இருக்க, பனையூரில் தான் பேசிகிட்டு இருக்க. ஒரு நாலு ப்ரெஸ்ஸை வர வச்சுட்டு பேட்டி கொடுங்க. தமிழகத்தில் எத்தனை குற்றங்கள் நடந்திருக்கு, எத்தனை போராட்டங்கள் நடந்துருக்குங்கிறதே நீங்கள் துண்டுச்சீட்டு வச்சு தான் படிக்கிறீங்க. அப்போ எத்தனை போராட்டம் நடந்தது கூட உங்களோட மைண்ட் செட்டில் இல்லைன்னும் போது அப்போ ம மக்களோட கஷ்டம் எப்படி உங்களோட மைண்ட் செட்டில் இருக்கும்? அதனால் தயவு செஞ்சு பேசும்போது யாரை பேசுறேன்னு பார்த்து பேசுங்க. நீங்கள் திமுகவை பேசுங்களா பேசுங்க. நீங்கள் திமுகவை ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு சொல்கிறீங்களே தவிர பாஜகவை ஊழல் கட்சின்னு நீங்கள் இது வரைக்கும் எந்த மீட்டிங்லையுமே சொல்லலை. இன்றைக்கி நடந்த பொதுக்குழுவில் கூட பாஜக ஒரு ஊழல் கட்சின்னு சொல்லலை. பாஜக இந்தந்த மாநிலத்தில் ஊழல் புரிஞ்சிருக்கணும்னு சொல்லலை. இந்தந்த துறையில் ஊழல் புரிஞ்சிருக்குன்னு கூட நீங்கள் சொல்லலை. ஏன்னா பாஜக இந்த பதினோரு வருஷத்தில் ஒரு ஊழல் கூட செய்யாத கட்சி. அதை ஆளக்கூடிய மாநிலத்தில் ஒரு ஊழல் கூட செய்யலைங்கிறத நீங்களே மறைமுகமாக ஒப்புக்கிறீங்க. அப்போது பாஜக மதவாத கட்சி மதவாத கட்சிங்கிறத மட்டும் தான் நீங்கள் சொல்கிறீங்க. நான் கேட்குறது ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் தலைவரே. இப்போது கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்தியாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி ஆதரவாக இருக்குது. ஆனால் இந்துக்களுக்கு ஆதரவான கட்சின்னு பார்த்தா அது பாஜக மட்டும்தான். அப்போ அந்த நூற்றுக்கும் மேலே இருக்கிற கட்சிங்க மதவாத கட்சியா, இல்லை இந்துக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற கட்சி பாஜக மதவாத கட்சியா? சிந்திச்சு பேசணும். தயவு செஞ்சு சிந்திச்சு பேசுங்க. இதை போல் தற்கூரித்தனமாக மைக்கு கிடச்சிதுனாக்கா எப்படி கேமராக்கு முன்னாடி பேசுகிறீங்களோ அதே இதே இப்போ கேமராக்கு பின்னாடி பேசுகிறீங்க. எந்த ஒரு மாறுபாடுமே இல்லை. தயவு செஞ்சு எங்கே தொடுறோம் யாரை தொடுறோன்றதை பார்த்து தொடணும் நீங்கள்.